என் தாய்க்கும் என் தாய் தமிழுக்கும் என் தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் முதலைக்குளம் பல்லாக்கு ஒச்சாத்தேவர், தண்டில் ஒச்சாத்தேவர், இரண்டு தேவர் வகைராவிலிருந்து. இப்பொழுது நாம் காணவிருக்கும் பதிவு பதினாறாம் நூற்றாண்டில் பாண்டிய நாட்டில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலாகவும் சக்தி மிகுந்த கோயிலாகவும் இந்த பதினெட்டாம்படி கருப்பசாமி கோவில் முதலைக்குளம் கிராமத்தில் அமைந்துள்ளது. அதை பற்றி தான் இன்று பார்க்க உள்ளோம். வாருங்கள், உள்ளே போவோம்.
பதினெட்டாம் படியழகா, பதினெட்டாம் படியழகா, அடபாரி வேட்ட கொண்டவனே உன் பதமலரை தான் பணிந்தேன், பரிவுடனே தான் துதித்தேன், பரிவுடனே தான் துதித்தேன். உன்னை பாடி அழைக்கிறேன் பகவானை இந்நேரம் தேடி அழைக்கிறேன் தெய்வமே இந்நேரம் தேடி அழைக்கிறேன் தெய்வமே இந்நேரம்.
ஹாய்
ஏன் ஓடோடி வந்திடையா உத்தமனே சத்தியனே உயரணிக்கும் காவல்காரா என் கோட்டை கருப்பகும் பேரி மூக்கா என் நாட்ட மீது குடிகொண்டிருக்கும் நாடோடி கருப்பா.
ஹாய் ஹாய் ஹாய்
ஏ சண்டி கருப்பா மண்டி கருப்பா சடுதியிலே வந்திடையா சாமத்து வேளையிலே சன்னதியை விட்டு நீ சந்தோஷமா வந்திடையா.
ஓடியா ஓடியா ஓடியா
நீ இருக்கும் மலையாளமாயிருக்கும் மலையாளமாம் பேர் விளங்கும் சஞ்சீவி மலகடிவாரம் தொட்டிய வட்டி எல்லாதானா.
வாகருப்பா வா.
உன்னை பாடி அழைக்கிறது பகவானை கேட்கலையா, தேடி அழைக்கிறது தெய்வமே கேட்கலையா, கூவி அழைக்கிறது கோட்டைக்கு தான் கேட்கலையா. உன்னை மண்டியிட்டு அழைக்கிறதே ஏ காட்டு காவல் கருப்பசாமி உன் மாளிகைக்கு கேட்கலையா.
ம்.
கொட்ட நல்ல காவக்காரா ஐயா காவக்காரா குணமுடனே வந்திடையா கருப்பா வந்திடையா ஐயா வந்திடையா.
ஏ கோண நல்ல கொண்டக்காரா கருப்பா கொண்டக்காராம் குழந்தழைக்க வந்திடையா கருப்பு வந்திடையா ஐயா வந்திடையா.
நல்ல நல்ல குதிரைக்காரா ஐயா குதிரைக்காரா வேட்டையாட நேரமாச்சு உனக்கு நேரமாச்சு ஐயா நேரமாச்சு.
ஏ மல்லிகை பூ மாலைகளாம் கழுத்தில் மாலைகளாம் மனசு கேத்த பீதாம்பரம் கருப்பு பீதாம்பரம் ஐயா பீதாம்பரம்.
வெள்ளி நல்ல புடியருவா ஐயா புடியருவா வீச்சருவா தானெடுத்து கருப்பேன் வாரானையா ஐயா வாரானையா.
ஏ பட்டிகளும் வாங்கி வரேன் உனக்கு வாங்கி வரேன் பவளமணி மாலைகளாம் கழுத்தில் மாலைகளாம் உனக்கு மாலைகளாம்.
அவன் ஈட்டி நல்ல தானெடுத்து கருப்பேன் தானெடுத்து இடதருவா தோளிலிட்டு கருப்பேன் வாரானையா ஐயா வாரானையா.
ஏதாமரப்பூ முகத்தழகா சாமி முகத்தழகா தகுந்தார் போல் மீசையா உனக்கு மீசையா முறுக்கு மீசையா.
இடது புறம் சுங்கிலிலே ஐயா சுங்கிலிலே ஏமனோட ஜாரமா கருப்பா ஜாரமா ஐயா ஜாரமா.
எவளது புறோ சுங்கிலிலே சாமி சுங்கிலிலே வாதியோட அச்சாரமா உனக்கு அச்சாரமா கருப்பே அச்சாரமா.
சாயகளே அகற்றவனே அகற்றவனே அகினியில் பிறந்தவனே கருப்பா பிறந்தவனே ஐயா பிறந்தவனே.
ஆலமரோ சந்நிதியாம் கருப்பே சந்நிதியாம் அடையாளம் தளப்பாவா உனக்கு தளப்பாவா வெள்ள தளப்பாவா.
இதெல்லாம் தலைமுழுகி ஐயா தலைமுழுகி தலையுணர்த்தி வருவதற்கு உனக்கு தாமதமா ஐயா தாமதமா.
ஏ ஆளுயரோ.